ஆசிரியர்களுக்கு பணி வழங்க கோரி சென்னை பள்ளிக்கல்வித்துறை வளாகத்தில் இரண்டாவது நாளாக ஆசிரியர்கள் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். இதுகுறித்து கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ராம்குமார் வழங்க கேட்கலாம். ராம்குமார், வணக்கம். விவரங்களை பதிவு செய்யலாம்.
கண்டிப்பாக பாலாஜி, பள்ளிக்கல்வித்துறையில் கடந்த 10 ஆண்டுகளாக பல்வேறு ஆசிரியர் தகுதி தேர்வுகளில் தேர்ச்சி பெற்று பணி வழங்காமல் இருக்கிறது. தற்போதைய விடிய அரசு பொறுப்பேற்பதற்கு முன்பு தேர்தல் வாக்குறுதியின்படி ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்ற அனைவருக்கும் பணி வழங்கப்படும் என வாக்குறுதி அளித்தது. ஆனால் இந்த தேர்தல் வாக்குறுதியை எப்போதுமே நிறைவேற்றாத இந்த விடிய அரசு தற்போது இந்த இல்லம் தேடி கல்வி என்ற திட்டத்தில் வந்து 13,331 பேரை வந்து அதாவது ஆசிரியர்களா தன்னார்வலர்களா வந்து நியமிச்சிருக்கு. அவர்கள் எப்படின்னா 10 மற்றும் 12ஆம் வகுப்பு மட்டுமே படிச்சிருக்காங்க. ஏற்கனவே தமிழகம் முழுவதும் சுமார் 30,000க்கும் மேற்பட்டோர் ஆசிரியர்கள் வந்து தகுதி தேர்வு தேர்ச்சி பெற்று பணி இல்லாத காரணத்தினால் தற்போது இந்த இல்லம் தேடி கல்வி திட்டத்திலேயாவது தங்களை வந்து பணியமர்த்த வேண்டும் என வலியுறுத்தி தற்போது சென்னை ஜிபி வளாகத்தில் 300க்கும் மேற்பட்ட ஆசிரியர்கள் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறாங்க. நேற்று காலை முதல் நடைபெற்று வரும் இந்த ஆர்ப்பாட்டத்தில் தொடர் போராட்டம் இன்றும் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. தங்களுக்கு பணி வழங்கவில்லை என்றால் இந்த போராட்டம் தொடர்ந்து நடைபெறும். நாங்கள் இறந்தாலும் இந்த போராட்டம் தொடர்ந்து நடைபெறும். தேர்தல் வாக்குறுதியின்படி தங்களை பணியில் நியமிக்க வேண்டும் என வலியுறுத்தி இந்த போராட்டம் என்பது தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. பாலாஜி,
விவரங்களுக்கு நன்றி.